உங்களுடைய YouTube சேனல்லேருந்து உங்களுடைய பிஸ்னஸுக்கு 10 மடங்கு அதிக என்கொயரிஸ் வர்றதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? சிம்பிளான விஷயம், உங்களுடைய வீடியோ அனைத்தையுமே நீங்கள் வந்து கால் டு ஆக்ஷன் வைக்கணுங்க. கால் டு ஆக்ஷன்னா இந்த மாதிரி இமெயில் ஐடியோ இல்லை உங்களுடைய பிஸ்னஸ் ஃபோன் நம்பரையோ நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்கொயரிஸ்ன்றது வரும். இது வந்து ஒரு சிம்பிளான விஷயம் தானே, இது என்ன பெரிய விஷயம் மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இந்த சிம்பிளான விஷயத்த நிறைய பேர் வந்து பண்ண மாட்டாங்க. என்ன காரணம்னா, மற்றவங்க அவங்கள பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு நினச்சி தான் அதை பண்ணுறதில்ல. இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணணும். அப்போ தான் உங்கள் வீடியோவை வந்து யார் வேணால் பார்க்கலாம் இல்லையா? ஒரே ஒரு கான்டாக்ட் கிடைச்சா போதும், உங்களுடைய பிஸ்னஸுக்கு அது வந்து மிகப்பெரிய ஒரு டீலாக இருக்கும், மிகப்பெரிய ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கும். உங்கள் பிஸ்னஸே தலைகீழாக மாறுற அளவுக்கு அது ஒரு டீலாக இருக்கும். ஸோ வந்து அந்த கால் டு ஆக்ஷன் வைங்க. இப்போது இந்த வீடியோவில் நான் ஒரு கால் டு ஆக்ஷன் வைக்க போகிறேன். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் நடத்துகிறீங்க, அதை YouTube மூலிமா நீங்கள் க்ரோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சேனலுக்கு 0 to 1000 subscribers, 4000 hours watch டைமை 4 months டைமில் ஷார்ட்ஸ் போடாமல், லைவ் வராமல், வாரத்தில் 2 வீடியோ போட்டு உங்களுடைய சேனலுக்கு எப்படி பண்ணலான்றதை நான் சொல்லித்தரேன். இது வந்து பெய்டுங்க. இதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க மெயில் பண்ணுங்கள். என்னுடைய கோச்சிங் சேர்ந்து பலனடைஞ்ச பலருடைய இன்டர்வியூஸ் என்னுடைய சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள்.